இடிந்து விழும் அபாயத்தில் பள்ளி கட்டிடம், அங்கன்வாடியில் குடியேறிய மாணவர்கள். ramanathapuram மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழையால் ஏற்பட்ட பாதிப்பு காரணமாக அரசு பள்ளி மாணவர்கள் அங்கன்வாடி மையத்தில் பாடம் கற்கும் அவல நிலை உருவாகியுள்ளது. ramanathapuram மாவட்டம் ஏர்வாடி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட தொத்தன் மகன்வாடி அரசு தொடக்கப் பள்ளியில் கனமழையின் தீவிரத்தால் இந்த பள்ளியின் கட்டிடங்கள் முழுவதும் பெரிய விரிசல்களுடன் இடிந்து விழும் அபாயகரமான நிலையில் உள்ளன. மழையால் கட்டிடம் சிதிலமடைந்ததோடு பள்ளி வளாகத்தைச் சுற்றி வெள்ளம் போல மழைநீர் குளம் கட்டி நிற்கிறது. இதனால் பிஞ்சு குழந்தைகள் உயிரை பணயம் வைத்து இந்த ஆபத்தான கட்டிடத்தில் கல்வி கற்க முடியாத நிலை ஏற்பட்டது. மாணவர்களின் பாதுகாப்பு கருதி பள்ளி நிர்வாகம் வேறு வழியின்றி அவர்களை அருகிலுள்ள அங்கன்வாடி கட்டிடத்திற்கு மாற்றியுள்ளது. சிறிய அங்கன்வாடி கட்டிடத்தில் இட நெருக்கடியுடன் மாணவர்களை அமர வைத்து ஆசிரியர்கள் பாடம் நடத்தி வருகின்றனர். அடிப்படை வசதிகள் கூட இல்லாத சிறிய அறையில் அதிக எண்ணிக்கையிலான மாணவர்கள் நெருக்கடியாக பாடம் கற்கும் இந்த நிலை மாணவர்களின் கல்வி மற்றும் ஆரோக்கியத்திற்கு பெரும் அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இந்த சிதிலமடைந்த கட்டிடத்தை அப்புறப்படுத்திவிட்டு குழந்தைகளுக்கு பாதுகாப்பான புதிய பள்ளி கட்டிடத்தை கட்டித்தர வேண்டும் என்பதே ஒட்டுமொத்த மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது.